Good afternoon friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு தொடர்ச்சி இருபது. அன்னையை நம் வீட்டில் உள்ளவர் அனைவர் மனதிலும் பிரதிஷ்டை செய்வது. நம் மனதில் அன்னை பிரதிஷ்டை செய்தவராலேயே இதை செய்ய முடியும். இடைவிடாது அன்னையை பக்தியுடன் நினைவு கூறுபவருக்கு மனதில் அன்னை வந்து நிரந்தரமாக தங்குவார். நம் மனதில் அன்னை தங்கிவிட்டார் என்பதற்கு ஏதாவது அறிகுறி உண்டா என்றால் முக்கியமானவற்றை மட்டும் சொல்கிறேன். ஏராளமான அறிகுறிகள் உண்டு. மனம் அலாதியான சந்தோஷத்தால் நிரம்பி வழிந்து லேசாகி வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை என்று கருதும். தூக்கம் தியானம் போன்றிருக்கும். தூங்கி எழுந்தால் தியானம் கலைந்தது போன்றிருக்கும். பயம், சந்தேகம், கவலை போன்றவை எக்காரணத்தை முன்னிட்டு எல்லளவும் இருக்காது. கண்களை மூடினால் அன்னை நெஞ்சில் இருப்பது தெரியும். உருவம் தெரியாவிட்டாலும் அன்னை இருப்பதை தெளிவாக உணர முடியும். தன் மனதில் அன்னை பிரதிஷ்டை செய்ததைப் போலவே அன்னை உணர்விலும் உடலிலும் வீட்டிலும் முழுமையாக பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இதுவே முதற்படி. சுருக்கமாக சொன்னால் எந்த உணர்ச்சி வரும் முன்னரும் அன்னை நினைவு வந்தால் அன்னை உணர்வில் பிரதிஷ்டை செய்தாயிற்று எனலாம். எந்த செயலையும் ஆரம்பிக்கும் முன்னே அன்னை நினைவு தானே வந்தால் உடலில் அன்னை உரைகின்றார் என்று பொருள். நம் வீட்டிற்கு வருபவர்கள் இது அன்னை குடியிருக்கும் இடம் என்று உணர்ந்தால் நம்மிடம் சொன்னால் அன்னை நம் வீட்டிற்கு வந்துவிட்டார் என்று அர்த்தம். இதுவரை செய்வதே பக்தனை பொறுத்தவரை பெரிய காரியம். அடுத்த கட்டமே அன்னை நம் வீட்டார் மனதில் பிரதிஷ்டை செய்வது. அதையும் பூர்த்தி செய்து யோகத்தில் வெற்றி கண்டதற்கு நிகராகும்.